எல்லோருக்கும் வணக்கம். விஜயகணபதி பக்தி யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடகு வைத்த தங்க நகைகளை உடனே மீட்கலாம், தங்க நகையும் வீட்டில் அதிகம் சேரும், இதை உடனே செய்யுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ விற்கிற நகை விற்கிற விலைக்கு நம்மக்கிட்ட இருக்கிற நகையாவது நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். இப்போ ஒரு நகையை விற்க போகிறோன்னா அது எதற்காக விற்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு கட்ட போகிறோமா, இல்லை ஒரு இடம் வாங்க போகிறோமா, அதற்காக மட்டும்தான் அந்த நகையை நம்ம விற்கணும். அதுக்கு முன்னாடி அடகு வைக்கிறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. ஏன்னா நமக்கு இப்போ நகையே போடாதவங்க கூட தங்க நகைகள் வாங்கி சேமித்து வைப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒரு அசட்டு, நம்மளுக்கு ஒரு ஒரு பெரிய பாதுகாப்பு. நகைகள் என்கிட்ட இருந்தாலே எனக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்குது. நிஜம் உண்மை உண்மை ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இப்போ இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே பரவாயில்ல என்கிட்ட ஒரு அஞ்சு பவுன் இருக்குப்பா, பரவாயில்ல என்கிட்ட ஒரு பத்து பவுன் இருக்குப்பா, பரவாயில்ல என்கிட்ட ஒரு ஐம்பது பவுன் இருக்குப்பான்னு நினைக்கிறவங்களுக்கும் உண்டு. அடுத்து என்கிட்ட ஒரு கம்மல் கூட என்கிட்ட இல்லைன்னு நினைக்கிறவங்களும் உண்டு. ஏன்னா அந்த நம்ம டச் ஃபோன் வச்சுருக்கோம், இதெல்லாம் வீடியோலாம் கேட்குறோம், எல்லாமே உண்மை தான். ஆனால் இப்போ நகை வாங்கணுன்னா ஒரு கிராம் வாங்க போனாலே இப்போ பதிமூணாயிரம் பதிமூணாயிரத்தி ஐநூறு ஆகுது. கூலி சேதாரம் அது இதுன்னு போட்டு பதிமூணு ஐநூறு விற்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அடகு வைத்த நகையாவது நம்ம மீட்டு எடுத்துடணும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக போய் பணம் கட்டுங்க. அது மேலே என்றைக்கெல்லாம் அந்த உங்களுக்கு எப்பெல்லாம் பணம் கிடைக்குதோ அது மேலே போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு அந்த மேலே பணம் கட்டிட்டு வாங்க. அந்த அடகு வைத்துக்கிற நகையை எப்படியாவது மீட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடணும். சரி, இது இருக்க முடிஞ்ச அளவுக்கு இந்த நகை சீட்டுன்னு நிறைய பேர், ஆனால் தெரியாத இடத்துலலாம் போடாதீங்கப்பா, நீங்கள் தாம்மா சொன்னீங்க அதனால தாம்மா போட்டேன்னு சொல்லாதீங்க. ரொம்ப நம்பிக்கையான இடமா இருக்கட்டும். இல்லைன்னா இப்போல்லாம் தான் கால் கிராம் கூட நம்மளுக்கு கிடைக்குது. உங்ககிட்ட இருக்கிற காசுக்கு ஒரு குண்டுமணி தங்கமாவது வீட்டில் வாங்கிட்டு வந்து வைங்க. அந்த தங்க நகைகள் நீங்கள் வைக்க வைக்க என்ன ஆகும்னா நம்மளுக்கு தங்க நகைகள் சேர ஆரம்பிக்கும். இப்போ இன் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இப்போ உங்ககிட்ட கொஞ்சம் இப்போ அடகு வைத்தது போக கொஞ்சம் எஞ்சி இருக்கிற நகை இருக்குன்னு வச்சுக்கோ. அந்த நகை கூட இந்த பொருட்களை நான் சொல்கிற மாதிரி ஒரு மு துணியில் கட்டி முடிச்சு போட்டு அந்த நகை கூட சேர்த்து வச்சு பாருங்களேன். நகை அடகு வைத்த நகையை தானாக வீட்டுக்கு கொண்டு வரும். இப்போ எப்படி குரு பகவானை நினச்சி இதை நீங்கள் செய்யுங்க. குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று. இப்போ சிவன் கோவில்னாலே கண்டிப்பாக அங்கே குரு தட்சிணாமூர்த்தி இருப்பாங்க, குரு பகவான் இருப்பார். அப்போ நீங்கள் தட்சிணாமூர்த்தி காலடியிலையும் வைக்கலாம், அவரும் குரு தான். நம்ம யார் பார்த்தாலும் சிவனோடைய ரூபியான். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. அதில் பதினோரு கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, பதினோரு கருப்பு கொண்டக்கடலை வச்சு அதுக்கு கூட என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு இருக்கு இல்லைங்களா, அந்த எள்ளு நீங்கள் நினைக்கிறீங்க சனி பகவானுக்கு எள்ளில் தானே தீபம் போடுவோம், எள்ளை போய் அது கூட வைக்க சொல்கிறீங்களேன்னு நினைக்காதீங்க.
அந்த எள்ளு அது ரொம்ப மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. நம்ம வீட்டில் எப்படியாவது நம்ம வீட்டில் ஒரு சேமிப்பு அந்த எள்ளுன்றது நம்ம வீட்டு சமையலறையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த எள்ளு ஒரு டீஸ்பூன் அளவு அந்த பதினோரு கொண்டக்கடலை கூட அந்த எள்ளை போட்டுட்டு ஒரு மஞ்சள் கலர் துணி வைக்கிறோமா, அதில் கூட நூற்றி ஒரு ரூபா பணம், இல்லைன்னா ஏதாவது உங்ககிட்ட ஒரு தங்க நகை இருக்குன்னு சொன்னா இல்லைங்களா, அந்த தங்க நகையை அதில் வைங்க. நூற்றி ஒரு ரூபா பணத்துக்கூடயும் அந்த நகையும் வைங்க. ஒரு கம்மல் இருந்தால் கூட அந்த கம்மல் அது கூட ஆட் பண்ணி நேராக குரு தட்சிணாமூர்த்தி பகவான் கிட்ட போங்க. இல்லை உங்கள்கிட்ட குரு தட்சிணாமூர்த்தி இல்லைன்னா குரு அந்த நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவான்கிட்ட போயிட்டு அந்த முடிச்ச வச்சு அவருக்கு மஞ்சள் பூவு சாமந்தியில் கூட ஒரு பூ வாங்கி உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அதை போட்டுட்டு லெமன் சாதம் கொஞ்சம் செஞ்சு எலுமிச்சம்பழ சாதம் செஞ்சு அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த மூட்டை நீங்கள் வச்சிங்க இல்லைங்களா, பதினோரு கொண்டக்கடலை, அது கூட கொஞ்சம் எள்ளு, நூற்றி ஒரு ரூபா பணம், ஒரு மூக்குத்தியாவது தங்கமாக இருக்கட்டும். அப்படி இல்லை என்கிட்ட தங்கம் இல்லைம்மான்றவங்க வெள்ளியில் ஏதாவது பொருள் இருந்தால் கூட அது கூட வைங்க. பிள்ளைங்க யூஸ் பண்ண கொலுசாக இருந்தாலும் பரவாயில்ல, அது கூட வச்சு முடிச்சு கட்டி எடுத்துகிட்டு வந்து நேராக நம்ம வீட்டில் தென்மேற்கு மூலை எதுன்னு பாருங்கள். தென்மேற்கு மூலையில் நம்ம இதை வைக்கும் பொழுது ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க, கண்ணாடி பவுலில் அதை நீங்கள் அந்த இதை வந்து நம்ம குரு பகவான் காலடியில் வச்சு நம்ம வணங்கிட்டோமா, நிச்சயமாக சொல்கிறேங்க, இதை நீங்கள் வேண்டுதல் வைக்கும் பொழுதே உங்களுக்கு அந்த நகையை மீட்பதற்கான வழி ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் தென்மேற்கு மூலையில் கம்முன்னு வச்சுருங்க. அந்த நூற்றி ஒரு ரூபாய் நீங்கள் எடுக்கலாமான்னா வேண்டாம். அது உங்க அப்படி உங்களால் வைக்க முடியலன்னா பதினோரு ரூபாய் வைங்க, வச்சு அதை முடிச்ச போட்டு அதை வச்சுருங்க. ஏன்னா தே நான் யூஸ் பண்ணாத கம்மல் யூஸ் பண்ணாத வெள்ளி தான் சொல்கிறேன், வச்சிடுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, இதை செஞ்சுட்டு நீ நீங்கள் செஞ்சுக்கிட்டு அதுக்கு ஒரு வத்தி காட்டுறதோ தூபம் காட்டுறதோ இப்படி செஞ்சுக்கிட்டு வரும் பொழுது, சரி எங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலை தெரியலம்மான்றவங்க சமையல் அறையில் வைங்க, சாமி அறையில் வைங்க, பூஜை அறையில் வைங்க, அப்படியே வைங்க. உங்கள் நகை உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும், நல்லதே நடக்கும். நகைகள் தங்க நகைகள் சேரும். நான் இன்னொரு வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.